ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயங்களானது நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கின்றன, அவர்கள் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளை சந்திப்பார்களா, இல்லை கடந்த சில காலங்களாக ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகளே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு மீண்டும் தலை தூக்குமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையிலிருந்து தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிகராசி அன்பர்களே, இந்த ஒரு மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சில சங்கடங்கள் தோன்றினாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டுக்கட்டையாக இருந்த எதிர்ப்புகளானது இப்பொழுது அகலும். எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியானது உண்டாகுங்க. விரைந்து வேகமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயல்படுவீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய நேரங்கள் இது. பட்டது பூக்கும். அதேபோல் புதிய மாற்றங்கள் உண்டாகும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் உபரியாகக்கூடிய லாபத்தை முறையாக சேமித்து வைத்து கொண்டால் கிரக சூழ்நிலை சாதகமற்று இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இல்லை அப்படின்னாலுமே அந்த ஒரு சேமிப்பு முறையை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவுமே கை கொடுக்க உதவும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விட்டதை மீட்டு பிடிக்கக்கூடிய காலங்களாகும் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களிடம் புதிய தெளிவுகளானது பிறகு அறிவாற்றலானது மேம்படுங்க. பொன்பொருள் சேர்க்கையும் அதிகரிக்கும். அஷ்டம குரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலகி சென்ற உறவுகள் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள். அஷ்டம குருவால் ஏற்பட்ட பாதிப்புகளானது குறையுங்க. பாகிஸ்தான குரு பகவான் இடமாற்றத்தை தந்து அதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்குவார். ஒருவர் வருமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளாடிய குடும்பம் பிள்ளைகளினுடைய வருமானத்தில் உயர்ந்து நிற்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் வராத கடன்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வசூலாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது உண்டாகி உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது உருவாகுங்க.
வீடு வாகன யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா வளமான வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதேபோல் 4 பேருக்கு உதவி செய்து சமூக மரியாதையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பீர்கள். அரசு சார்ந்த துறை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதாயங்களானது உண்டாகுங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து மருமகன் மருமகள் வரக்கூடிய நேரம் இது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய சுய உழைப்பினால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தக்க வைத்துக் கொள்வீர். வருமானங்கள் உயர்வதனால வீட்டிலும் வெளியிலும் செல்வாக்குகளானது உயருங்க. பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்களினுடைய நல்லாசிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை, வாக்குவாதங்களை குறைத்தால் குடும்பத்தில் நிம்மதியானது நிலைக்குங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்திற்கு பிறகு சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரித்து வரப்போகின்றார். உயர்வுகளானது உண்டாகும். வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது புதிய தொழில் எண்ணங்களானது உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாங்க. சில நேரங்களில் விரைய செலவுகள் இருந்தாலுமே அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவில் வருவாயும் இருக்கும். மாணவர்கள் விரும்பிய பாடத்திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து படிப்பீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சொந்த வீடு, வாகனம், அதேபோல் அழகு ஆடம்பர பொருட்கள் என உங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்பமாக வந்து மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த வெளிநாட்டு குடியுரிமையும் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமணம் ஆன தம்பதிகள் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கையானது இன்பமாகும். 10இல் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்பது பழமொழி. திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப அவசியங்க. உபரி லாபத்தை அரசு நிதி நிறுவனங்களில் சேமிப்பது ரொம்ப முக்கியம். அல்லது வீடு, வாகனம் என சுப விரயமாக மாற்றுவது உங்களுடைய கையில் உள்ளது. மேலுமே திருமணம் தொடர்பான விஷயங்களில் சற்று பொறுமையாக இருப்பது நல்லதுங்க. எந்த புதிய முயற்சிகளையுமே எடுக்கும்போது கவிழ்ந்தோம் என்று வந்து பார்த்திங்கன்னா செய்யாமல் இருந்தால் இந்த ஒரு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. வருடம் முழுவதும் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் சந்தோஷத்தில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை விட வலியில் கிடைக்கக்கூடிய அனுபவத்திற்கு பலமானது அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில மாதங்களாக அனுபவ பாடத்தை சனி ராகு கேதுகள் கற்றுக் கொடுத்து வந்திருக்கின்றார்கள். கடவுள் கெட்டவர்களை வந்து பார்த்திங்கன்னா சோதிக்க மாட்டார், சோதனை காலங்களில் காப்பாற்ற மாட்டார், நல்லவர்களை அதிகம் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சொல்லிட்டு போகலாம். கவலைகள் வேண்டாம். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் கடனால் ஏற்பட்ட பாதிப்புகள் சிறிது சிறிதாக வந்து குறைய துவங்கும். வட்டிக்கு வட்டி கட்டிய நிலையிலிருந்து மீள துவங்குவீர். உங்களுடைய தனித்திறமையினால் குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா உயர்த்துவீர்கள். முன்னேற்ற பாதையானது வந்து பார்த்திங்கன்னா தென்படும். புது தெளிவுகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் அனைத்துமே இப்பொழுதாகலும் பூர்வீக சொத்துக்களில் நிலவிய சங்கடங்களானது விலகும்.
மேலும் விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தனி திறமையினால் குடும்பத்தை உயர்த்துவீர். முன்னேற்ற பாதையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். புது பொலிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன சஞ்சலங்களானது அகன்று காணப்படும். பூர்வீக சொத்துக்களில் நிலவிய சங்கடங்களானது வந்து பார்த்திங்கன்னா விலகி போக போகிறது. உங்களுடைய பங்கு சொத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முறையாக வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனதில் நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தக்கூடிய ஒரு வகையில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். அதேபோல் ஆரோக்கியத்திலுமே ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு உரிய வைத்தியங்களானது இப்பொழுது கிடைக்கும். மனதிற்கு பிடித்த நல்ல வரனும் அமையும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் துவங்கக்கூடிய எண்ணங்களானது உங்களுக்கு உருவாகும். பார்க்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருப்பதனால உங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும், நம்பிக்கையும் அதிகரிக்கும். சேமிப்பு சிக்கனத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலங்கள் இது அப்படின்னு தாங்க சொல்லணும். வேலையை இழந்தவர்களுக்கு இப்பொழுது புதிய வேலைகளானது கிடைக்கலாம். சக ஊழியர்களுடன் நிலவி இருக்கக்கூடிய பிணக்குகளானது இப்பொழுது மறையும். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் நிலவிய போட்டி பொறாமைகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் சமாளிப்பீர்கள். விவசாயிகள் ஏற்றம் பெறுவார்கள். கொடுத்த கடன்களானது இப்பொழுது வசூலாகும். திருமணம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்தில் நிலவிய தடைகளானது அகன்று இப்பொழுது வீடு வாகன சொத்து யோகங்களானது உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயத்தில் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கிய குறைபாடானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். சிலருக்கு இளைய சகோதரர்களால் தொழில் விரயம், முடக்கம், வில்லங்கம் ஏற்படலாம். சுபமங்கள பொருட்கள் சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அனாவசிய வைத்திய செலவுகளானது இருக்காது. அதேபோல் புகுந்த வீட்டாருடன் நிலவிய கருத்து வேறுபாடானது மறையும். அதேபோல் சாதகமும் பாதகமும் நிறைந்த காலம் என்பதனால கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தடை தாமதங்களானது விலகி நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களானது கூடி வருங்க. பொருளாதார நிலைகளானது சீராகும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற நிலை மாறி உங்களுக்கு பற்றாக்குறை வருமானத்தில் சொற்ப சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நடத்தியவர்களுக்கு பணம் எண்ணக்கூடிய தனம் சமூக அந்தஸ்து வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக் கொடுக்கும். ராஜ மரியாதையும் கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சினால வெற்றியும் சாதனையும் நீங்கள் படைப்பீர்.
மேலும் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக நடைபெறும். தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள் மற்றும் பெற்ற மக்களால் வந்து பார்த்திங்கன்னா பெருமையானது சேரும். கடன் பெற்றது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் வீடு, வாகனம், யோகம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க செய்வீர். பொதுப்பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது கிடைக்குங்க. உற்சாகமான மனநிலைகள் இருப்பதனால வேலையில் இருந்த விரக்தி தன்மையானது மாறி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சந்தோஷ ஒரு கட்டத்திற்கு வந்து செல்ல போகின்றீர்கள். சிலருக்கு ஆடம்பர வீடு, ஆடம்பர கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கௌரவ பதவிகளானது தேடி வரும். தற்காலிக உத்தியோகஸ்தர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. வாழ்க்கையிலும் தொழில் உத்தியோகத்திலும் முன்னேற்றமான ஒரு நல்ல மாற்றங்களானது உண்டாகும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்க இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சரபேஸ்வரரை வந்து பார்த்திங்கன்னா வழிபடணும். விருச்சிகராசினர் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வருவதனால உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.